வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Tamil Nadu Silambam committee, Thanjavur Silambam committee, நான் ஒலிம்பிக் கமிட்டி மற்றும் ரிதன் பிரின்சி விக்டரி அகாடமி சார்பில் ஐந்தாவது மாநில சிலம்பம் போட்டி தஞ்சாவூரில் நடந்தது. இருபத்தி நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி எழுநூறு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். வாள்வீச்சு, சுருள்வாள், வேல்கம்பு, குத்துவரிசை, தொடுமுறை போட்டிகளும் நடந்தது. வெற்றி பெற்றவர்களுக்கு தஞ்சை எம்எல்ஏ நீலமேகம் பரிசு வழங்கி பாராட்டினார். தமிழ்நாடு சிலம்பம் கமிட்டி மாநில செயலாளர் அர்ஜுன், மாநில தலைவர் பாலமுருகன் உடனிருந்தனர். வெற்றி பெற்றவர்கள் தேசிய போட்டிக்கு தகுதி பெற்றனர்.
And seven nine four வந்து வாங்கிட்டு போங்க. ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கோம். Final call.
மணி பர்ஸ் யாராவது மிஸ் ஆயிருந்தா பக்கத்துல இருக்க டீ கடையில வாங்கிக்கோங்க. மணி பர்ஸ்.
நான் இது வரைக்கும் நிறையா போ போட்டிகளில் பங்கேற்றிருக்கேன். இன்றைக்கி மாநில அளவான போட்டிக்கு நான் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து நான் மான் கொம்பு அப்புறம் தொடுமுறையில் கோல்டு வின் பண்ணியிருக்கேன். இந்த இந்த காலத்தில் பெ பெண்களை வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காங்க இந்த காலம் வரைக்கும் கூட. அதை உடைக்கிறதுக்கு சிலம்பம் ஒரு முறையாக இருக்கும். பெண்களோட பாதுகாப்புக்கும் இது ரொம்ப நல்லா இருக்கும். பாதுகாப்பாக இருக்கலாம்.
இந்த போர்க்கலை சிலம்பம் வந்து போர்க்கலையும் கூட. இதை வந்து என்னோட ச வருங்கால சங்கத்துக்கு என்னால் முடிஞ்ச அளவு நான் கொண்டு போய் சேர்ப்பேன்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே அண்டக்குடி ஆரூரான் சர்க்கரை ஆலை முன்பு தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் முன்னூற்று தொண்ணூத்தி ஐந்தாவது நாளாக ஆர்ப்பாட்டம் நடந்தது. கரும்பு நிலுவைத் தொகையை உடனடியாக தர வேண்டும், விவசாயிகள் பெயரில் முறைகேடாக தேசிய வங்கிகளில் வாங்கிய கடனை தீர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வரைக்கும் சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்திய பிறகும் இந்த போராட்டத்தினுடைய இந்த கோரிக்கையினுடைய கோரிக்கைகளை அரசாங்கமும் புதிதாக இந்த ஆலையை வாங்கியிருக்கக்கூடிய ஹால்ஸ் நிறுவனம் நிறைவேற்றலை. சர்க்கரை ஆலையை துவங்குறங்கிற பேரில் இன்னைக்கு சாரா ஆலையை சாராய ஆலையை துவங்குறதுக்கான முயற்சியை துவங்கியிருக்கிறாங்க ஹால்ஸ் நிறுவனம். இதை கண்டித்தும் அதே போல விவசாயிகள்கிட்ட போலியான முறையில் இந்த புதிய நிறுவனம் ஹால்ஸ் நிறுவனம் கையெழுத்து வாங்குவதை திரும்ப பெறணும், கையெழுத்து வாங்கினதை பூரா திரும்ப தரித்த விவசாயிகள்கிட்ட தரணுங்கிறத வலியுறுத்தி இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நாளாக போராடக்கூடிய இந்த விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கையை நூறு சதவீதம் முடித்து கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பிலையும் தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கத்தின் சார்பிலையும் தமிழ்நாடு முதலமைச்சரை வலியுறுத்தி.
நீலகிரி மாவட்டத்தில் படுகர் இன மக்கள் ஆண்டுதோறும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் பதினான்கு கிராமங்களில் பாரம்பரிய ஹெத்தேமன் திருவிழாவை கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். குன்னூர் ஜெகதலாவில் கொண்டாடும் கன்னி ஹெத்தேமன் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த திருவிழா கடந்த நவம்பர் மாதம் கோலாகலமாக துவங்கியது. ஜெகதலா, காரக்கொரை, ஒதனட்டி, மல்லிக்கொரை, மஞ்சுதலா, மேல் பிக்கட்டி, கீழ் பிக்கட்டி என எட்டு கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து திருவிழாவை வெகு விமரிசையாக நடத்தி வருகின்றனர். இதற்காக நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்த ஹெத்தைக்காரர்கள் கொதுமுடி கிராமம் வரை நடைப்பயணம் சென்றனர். இதில் அருள்வாக்கு கூறும் நிகழ்ச்சி நடந்தது. திருவிழாவின் ஒரு பகுதியாக காரக்கொரை மடிமனையில் குண்டம் திருவிழா விமரிசையாக நடந்தது. சிறப்பு பூஜைகள் நடத்தி கோயில் பூசாரி கும்பம் எடுத்து வந்தார். அதைத் தொடர்ந்து பூசாரி உட்பட ஹெத்தைக்காரர்கள் பக்தி பரவசத்தோடு குண்டம் இறங்கினர். குண்டம் இறங்கியவர்களின் காலில் மக்கள் விழுந்து ஆசி பெற்றனர். கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் ஹெத்தை குடையை ஏந்தியவாறு பாரம்பரிய ஆடல் பாடல்களுடன் படுக மக்கள் விழாவில் பங்கேற்றனர். தொடர்ந்து சிறப்பு வழிபாடுகள், காணிக்கை செலுத்துதல் நிகழ்ச்சி மற்றும் அன்னதானம் நடைபெற்றன. ஜனவரி ஒன்றாம் தேதி மடியறை என அழைக்கப்படும் பாறை ஹெத்தையம்மன் கோயிலில் இருந்து அம்மன் புறப்பாடு வெகு விமரிசையாக நடைபெறும். அதைத் தொடர்ந்து காணிக்கை செலுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெறும்.
காமம்மா போஜன் குடும்பத்தார் சோலூரு ஐநூறு. மல்லிகா கிருஷ்ணமூர்த்தி குடும்பத்தார் மஞ்சூர் இருநூறு. சிவராஜ் குடும்பத்தார் கீது கட்டினூறு. நாராயண நாராயணன் குமார் குடும்பத்தார் தேன்ற.
நாகர்கோவிலைச் சேர்ந்தவர் நாகம்மாள் குடும்பத்துடன் திருப்பதி செல்ல நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் சென்றார். ரயில் திருப்பூர் வந்தபோது ஜன்னல் ஓரமாக அமர்ந்திருந்த நாகம்மாளின் பத்து சவரன் தாலி செயினை வழிப்பறி திருடன் ஒருவன் பறித்து தப்பினான். திருப்பூர் ரயில்வே போலீசில் நாகம்மாள் புகார் கூறினார். தனிப்படை போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் வழிப்பறி திருடனை தேடினர். அவன் திருப்பூர் கொடிக்கம்பம் பவானி நகரைச் சேர்ந்த பிரகாஷ் என தெரிய வந்தது. அவனை கைது செய்து பத்து சவரன் தாலி சங்கிலியை மீட்டனர். சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வழிப்பறி திருடனை கைது செய்து சிறையில் அடைத்த தனிப்படை போலீசாரை டிஎஸ்பி யாஸ்மின் பாராட்டினார்.
நாங்களும் நிறைய அவேர்னஸ் போடுறோம். இது சம்மந்தமாக நிறைய அவேர்னஸ் போடுறோம். ட்ரெயினில் நைட் டைம் போகும்போது ஜன்னலோரமாக படுக்கிற லேடிஸ் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்கன்ட்டு நாங்களும் நிறைய அவேர்னஸ் போடுறோம். பிளாட்ஃபார்மில் போடுறோம். அப்புறம் பொதுமக்கள் கூடுற இடத்துல நிறைய இடத்துல அவேர்னஸ் போடுறோம். இந்த மாதிரி பப்ளிக்கும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும். இந்த நைட் டைமு இது வந்து பண்டிகை காலன்றதுனால நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க. வந்து பொதுமக்களும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும். அதனால் ஜிஆர்பி மூலியமாக சொல்கிறது இதுதான். நான் எங்களுக்கு நாங்களும் உங்களுக்கு துணையாக இருப்போம். எனி டைம் நீங்கள் வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் தரலாம். நாங்களும் உங்களுக்கு எனி டைம் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். நீங்களும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும்.
மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடலுக்கு இரண்டாவது நாளாக தொண்டர்களும் மக்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, சீர்காழி, கொள்ளிடம், குத்தாலம் பகுதிகளில் முழு நேரமாகவும், புதுப்பட்டினம், திருவெண்காடு, பொறையார், மணல்மேடு, செம்பனார்கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் அரை நாளும் வணிகர்கள் கடைகளை அடைத்து விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்துகின்றனர். ஐந்தாயிரம் கடைகள் அடைக்கப்பட்டன. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பாலூர் பகுதியைச் சேர்ந்த டிராக்டர் டிரைவர் வெங்கடேசன், வயது முப்பத்தி ஐந்து. அதே பகுதியில் உள்ள விவசாய நிலத்திற்கு ஏரிக்கரை வழியாக டிராக்டரில் சென்று கொண்டிருந்தார். எதிர்பாராத விதமாக டிராக்டர் பள்ளத்தில் தறிகெட்டு ஓடியது. வெங்கடேசன் தூக்கி வீசப்பட்டார். அவர் மீது டிராக்டர் ஏறியது. சம்பவ இடத்திலேயே அவர் பரிதாபமாக இறந்தார். அதன் பிறகும் டிராக்டர் நிற்காமல் சென்றது. அங்கிருந்த கொட்டகையை மோதி இடித்தது. பின்னர் நூறு அடி ஆழ கிணற்றில் தலைக்குப்புற விழுந்து மூழ்கியது. கனப்பொழுதில் நடந்த இந்நிகழ்வை பார்த்து அப்பகுதியினர் அதிர்ச்சியடைந்தனர். வெங்கடேசன் சடலத்தை கைப்பற்றி ஆம்பூர் போலீசார் விசாரிக்கின்றனர்.
ಹಾಕದ ಬಾಂಬು.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே ஜவளகிரி வனப்பகுதியிலிருந்து இருபது யானைகள் குட்டிகளுடன் மீண்டும் வெளிவந்தன. அகலக்கோட்டை அருகே உள்ள கிராமங்களில் பயிரிடப்பட்டுள்ள ராகி, துவரை மற்றும் நர்சரி தோட்டங்களில் புகுந்து பயிர்களை துவம்சம் செய்தன. வனத்துறையினர் பட்டாசு வெடித்து துரத்த முயன்றனர். பனிமூட்டம் காரணமாக யானைகள் வெளியேறாமல் அப்பகுதியிலேயே முகாமிட்டுள்ளன. இதனால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என வனத்துறை அறிவுறுத்தியது.
சொன்னா புரிஞ்சுக்கங்க, நான் போகலாம். நீங்க தான் எல்லாத்தையும் அடக்கணும். நீங்க வந்து நின்னுக்கிறீங்க. அது என்ன பக்கம் போறதுன்னு தெரியாம தான் நின்னுக்குது. டக்குன்னு போங்க. இடையா.
கூட்டத்தில் நான் மட்டும் பார்க்கலாங்க, நாற்பத்தி மாமன்ற உறுப்பினர்களுக்கும் கேட்கணும்ல. வச்சிருக்கீங்க. இதுல மேயர் எங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. மேயர்
கும்பகோணம் மாநகராட்சி கூட்டம் மேயர் சரவணன் தலைமையில் நடந்தது. கூட்டத்தில் மொத்தம் ஐம்பத்தி ஆறு தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டன. நாற்பத்தி மூன்று தீர்மானங்கள் நிறைவேறியதாக மேயர் அறிவித்தார். பதிமூன்று தீர்மானங்களுக்கு அவர் ஒப்புதல் தரவில்லை. திமுக மற்றும் கூட்டணி கட்சி கவுன்சிலர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். மேயருக்கு எதிராக கோஷம் போட்டனர். உடனே கூட்டம் முடிந்ததாக அறிவித்துவிட்டு மேயர் சரவணன் அவசர அவசரமாக கிளம்பினார். அவரை துணை மேயர் தமிழழகன் தடுத்து நிறுத்தினார். இந்த தீர்மானங்களை நிறைவேற்றாமல் செல்லக்கூடாது என்றார். மற்ற திமுக கவுன்சிலர்கள் கூட்டரங்கின் கதவை பூட்டி மேயரை முற்றுகையிட்டனர்.
மேயரை கண்டிக்கிறோம், மேயரை கண்டிக்கிறோம், மேயரை கண்டிக்கிறோம்.
மூன்று மணி நேரமாக மேயரை இருக்கையை விட்டு நகரவிடவில்லை. இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் பதிமூன்று தீர்மானங்களையும் கமிஷனர் மூலம் அரசுக்கு அனுப்பி பரிசீலனை செய்து பின்னர் நிறைவேற்றித் தருவதாக மேயர் கூறினார். இதையடுத்து திமுக கவுன்சிலர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். புதுச்சேரி காங்கிரஸ் மீனவர் அணி செயற்குழு கூட்டம் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடந்தது. அணித் தலைவர் பாஸ்கரன் தலைமை வகித்தார். பார்லிமெண்ட் தேர்தல் மூலம் ராகுலை பிரதமராக்க வேண்டும். புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். அதே நேரம் காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்துக்கு மீனவர் அணிக்கு அழைப்பு வராவிட்டால் கூட்டத்தை புறக்கணிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றினர். நிர்வாகிகள் காங்கேயன், புகழேந்தி, போத்திராஜ், ஆறுமுகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
பாராளுமன்ற தேர்தல் பொறுத்தளவுக்கு எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி, மீனவர் பகுதியில் வரும்போது அந்த மீனவர் காங்கிரஸ் பொறுப்பாளர்களை அங்க இருக்கிற வேட்பாளர் அழைத்து பேசினா மட்டும்தான் பொறுப்பாளர்கள் கலந்துக்கணும். ஒண்ணு. ஏன்னா இனி இனி எதிர்வரும் காலங்கள்ல ஏதோ மீனவர் காங்கிரஸ் அதுல ஏதோ பத்து பேர் பொறுப்புல இருக்கிறாங்கன்றதெல்லாம் கிடையாது. இந்த மெத்தனான போக்கு இனிமேல் வாய்ப்பே கிடையாது. பொதுக்கூட்டம் சொல்லி காங்கிரஸ் கட்சி சார்பா எந்த கூட்டம் நடந்தாலும் சரி, தயவு செய்து இந்த முன்னணி தலைவர்களை நான் கையெழுத்து கொண்டு கேட்டுக்கிறேன்.
சில கூட்டங்களுக்கு என்னால வர முடியாத சூழ்நிலை இருக்கு. அந்த இடத்துல மீனவர் காங்கிரஸ் என்ற பெயரை அறிவிக்காமல் இருந்தாலே தயவு செய்து நமக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறவங்க நம்முடைய தலைவர்கள் என்ற ஒரு வேறுபாடுலாம் பார்த்துட்டு கண்டிப்பா வெளிநடப்பு பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சில வெளிநடப்புகள் பண்ணா மட்டும்தான் நாம வந்து மீனவர் காங்கிரசுடைய வலியுறுத்தலை நாம பண்ண முடியும்.
வேலூர் மாவட்டம் கொல்லங்கோட்டையைச் சேர்ந்த சவுந்தரராஜன் மகன் சந்தோஷ், வயது பதிமூன்று. பள்ளிக்கூடம் படித்து வந்த சந்தோஷ் டூவீலரில் சென்றபோது விபத்தில் சிக்கினான். ராணிப்பேட்டை சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தான். திடீரென மூளைச்சாவு ஏற்பட்டு மரணமடைந்தான். அவனது உடல் உறுப்புகளை தானம் செய்ய பெற்றோர் முன் வந்தனர். இதயம், நுரையீரல் சென்னை எம்ஜிஎம் மருத்துவமனைக்கும், கல்லீரல், சிறுநீரகம் ராணிப்பேட்டை சிஎம்சி மருத்துவமனைக்கும் தானமாக வழங்கப்பட்டது.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே தாந்தோணி பகுதியைச் சேர்ந்தவர் செங்கோடன், வயது ஐம்பது, குமார், வயது முப்பத்தைந்து. இருவரும் நரிக்குறவர்கள். அப்பகுதியில் குருவி கொக்கு வேட்டைக்கு சென்றனர். அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் கோழி திருடர்கள் என நினைத்து செங்கோடன் மற்றும் குமார் ஆகியோரை தென்னை மரத்தில் கட்டி வைத்து தாக்கினர். இதில் படுகாயமடைந்த செங்கோடன் ஸ்பாட்டிலேயே பலியானார். படுகாயமடைந்த குமாரை உடுமலை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். இவ்வழக்கில் தான்தோணியைச் சேர்ந்த சின்னதுரை, சசிகுமார், செல்லதுரை ஆகியோரை உடுமலை போலீசார் கைது செய்தனர். இறந்த செங்கோடன் மற்றும் காயமடைந்த குமார் ஆகியோரின் குடும்பத்தினருக்கு அரசு நிவாரண நிதி வழங்க வேண்டும் என உறவினர்கள் வலியுறுத்தினர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஏலமன்னா மற்றும் பெருங்கரை பகுதிகளில் வளர்ப்பு கால்நடைகளை சிறுத்தை வேட்டையாடி வந்தது. கடந்த இருபதாம் தேதி ஒரே நாளில் இரண்டு பழங்குடியின பெண்கள் உள்ளிட்ட மூன்று பெண்களை தாக்கியது. இதில் இருபத்தி ஆறு வயது சரிதா என்ற பழங்குடி பெண் படுகாயமடைந்தார். அவரை மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு அவர் இறந்தார். சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்கும் முயற்சியில் வனத்துறையினர் முழு வீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுத்தை தாக்கி பெண் இறந்த சம்பவம் பழங்குடி கிராமத்தில் சோகத்தை ஏற்படுத்தியது. காலை மாலை நேரங்களில் தேயிலை தோட்டங்களுக்கு சென்று திரும்பும் தொழிலாளர்களை வனத்துறையினர் பாதுகாப்புடன் அழைத்து செல்கின்றனர். சிறுத்தை நடமாட்டம் இருப்பதால் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர்.